திருத்தண்கால இருக்கிற எம்பெருமான் விளக்கொலி, விளக்கொலியை தாயார் மரகதவல்லி தாயார், அதான் விளக்கொலியை மரகதத்தை திருத்தண்காவில் அப்படின்னு ஆழ்வார் அழகா பாடுற விளக்கொலி பெருமாள் அவர். அதனால பாருங்க, சரணாகதி தீபிகான இது ஒரு விளக்கொலியோ. அப்ப விளக்கொலி பெருமான் சன்னதியில அவரை பத்தி ஸ்தோத்திரமா இருக்கு. அதனால ரெண்டு விதமான விளக்கு, ஒண்ணு விளக்கொலி பெருமானுடைய விளக்கு, ரெண்டாவது சரணாகதி விளக்கு அப்படின்னு ரெண்டும் சேர்ந்திருக்கு. இப்போ விளக்கொலி பெருமானுடைய அவதார வைபவமே அழகா இருக்கும். பிரம்மா அஸ்வமேத யாகம் பண்ணார் அப்படின்னு காஞ்சிபுரத்துல அந்த அஸ்வமேத யாகத்துல தானே பெருமாள் வரதராஜ பெருமாள் ஆவிர்பாவம் பண்ணார், அவதாரம் பண்ணார். அந்த பிரம்மாவனுடைய அஸ்வமேத யாகத்தை தடுப்பதற்கு, அதை கெடுப்பதற்கு எத்தனையோ முயற்சிகள்லாம் செய்தார்கள். அதுல ஒண்ணு மொத்தமா இருட்டை உண்டாக்கிட்டான். எங்க பார்த்தாலும் இருட்டு. அப்ப என்ன பண்றதுன்னே தெரியாது. ஒரு காரியம் செய்யணும்னா வெளிச்சம் வேணும் இல்லையா? பகல்ல சூரியன், ராத்திரியில சந்திரன், இல்லாட்டா விளக்கேத்தி வச்சுப்பான். திடீர்னு கரண்ட் போயிடுதுன்னு வச்சுக்கோங்க, அல்லாடுறோம் இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த காலத்துல அந்த காலத்துல கரண்ட் கிடையாது, அங்கங்க தீபம் தான் இருந்தது. ஆனா திடீர்னு ஏதோ நடந்து மொத்த தீபமும் அணைந்து போச்சு, ஒண்ணும் கிடையாது, அக்னி கிடையாது, ஒரே இருட்டு மயமா இருந்தது. அசுரர்களுடைய மாயை அந்த மாதிரியாக ஏதோ ஒரு மாயையினாலே இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. அப்ப மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எல்லாரும் தவித்து கிடந்த போது, பகல்லையே கூட இருட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அப்ப தவித்து கிடந்த போது பெருமாள் கிட்ட பிரார்த்திக்க தீப பிரகாச பெருமாள் ஆவிர்பாவமானார், அதான் அவதாரம் பண்ணார். அவரே விளக், அவரே ஜோதிர்மயமா இருந்தார். அப்ப எங்க பார்த்தாலும் பிரகாசம் ஆச்சு, அவருடைய பிரகாசம் எல்லா இடத்துலயும் வந்தது. அதனால மேற்கொண்டு யாகங்கள்லாம் நன்னா நடந்தது அப்படின்னு அந்த பெருமாளுடைய அவதார வைபவம் இருக்கு. அதனால விளக்கொளி பெருமாள், தீப பிரகாச பெருமாள் திருநாமம். அப்ப அந்த பெருமாளுக்கு ஏற்ற மாதிரி இந்த சரணாகதி தீபிகா. ஏன்னா இதுவும் ஒரு தீபம், இந்த தீபம் அந்த தீபம், பெருமாளே ஒரு தீபம். அப்புறம் நமக்கு அந்த பெருமாளை பத்தி ஞானம் வந்து, அஜ்ஞானம் போய் ஞானம் வந்ததுன்னா அது ஒரு தீபம் இல்லையா? பெருமாள் என்ன தீபம்னா சம்சார இருட்டை போக்கக்கூடிய தீபம். நமக்கு இருக்கிற தீபம் என்ன கேட்டான்னா அஜ்ஞான இருட்டை போக்கக்கூடிய தீபம். பகல் கண்டேன் அப்படின்னு மோட்சம்னா ஒரே வெளிச்சமா இருக்குமா? ஸ்ரீவைகுண்டத்துல இருட்டுன்னு ஒண்ணு கிடையாதான். அதனால அப்படிப்பட்ட பகலுக்கு நம்ம அழிச்சுன்னு போற பெருமாள். அப்படி தீப பிரகாசனுடைய ஸ்தோத்திரம் இது. அதே சமயம் சரணாகதிக்கு ஒரு தீபமாக இருக்கக்கூடியது. அதனால தீப பிரகாச சரணாகதி தீபிகா அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துக்கு அழகான ஒரு திருநாமம் சுவாமி desikan வச்சிருக்கார். சுருக்கமாக சரணாகதி தீபிகா அப்படின்னு இதை சொல்ற விளக்கம்.